ஷாப்பிங் போகும்போதே இந்த அக்ஷய திதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். அக்ஷய திதி அப்படின்னு நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா அன்னைக்கு நிறைய நகை வாங்குறதுல ஆர்வம் செலுத்துவாங்க. இந்த நேரத்தில் நிறைய பட்டிமன்றங்கள் நடக்கும். நகை வாங்கலாமா வாங்கக்கூடாதா? சில பேர் என்ன சொல்லுவாங்க, நகை வாங்குறது இதில் கொடுக்கறதோட ஒரு மூட்டை அரிசி வாங்கி வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னுவாங்க. ஸோ சில பேர் இந்த மாதிரி சமயங்களில் ஒரு ஒரு கிராமாக சேமித்து வச்சு கொஞ்சம் தங்கம் சேமிக்கிறது நல்லதுன்னுவாங்க. ஸோ ஒவ்வொரு தரப்பு மக்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு பார்த்திங்கன்னா நகை வாங்குறதுக்காக எல்லா கடைகள்லையும் மக்கள் குவியறதுன்றது ஒரு இயல்பாக நடக்கக்கூடியது. இன்றைக்கி என் கம்மல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிராம், அது காம்பு வந்து பின்னாடி உடஞ்சி போய் திருவாணி தொலைஞ்சிருச்சு. அதை போட்டுட்டு இன்றைக்கி ஒரு மோதிரம் போல் வாங்கிக்கலான்னு வந்திருக்கேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ அதே கம்மலுக்கு திருகாணி மிஸ் ஆகிட்டு ஒரு வெள்ளி திருகாணி போட்டு அதை பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அதை மாதிரி ஒரு கோல்டு வந்து நமக்கு முன்னாடி நல்லா இருக்குது, அதை கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி கொஞ்ச நாள் போட முடியும் அப்படின்போது போட்டுக்கலாம். சில பேர் நல்லா புதுசாக ஒரு பாலிஷ் கூட போகாமல் இருக்குது, அக்ஷய திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து மாற்றிட்டு இன்னொரு கோல்டு வாங்குறாங்க. ஸோ இதை மாதிரி புது கோல்டையே கொடுத்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இன்னைக்கு வாங்கினா செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி புது கோல்டையே கொடுத்துட்டு இன்னொரு கோல்டு வாங்குற மாதிரி கணக்கு வச்சுட்டா நமக்கு நகை வாங்கின மாதிரி கணக்கு வரும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அது ரொம்பவே தப்பு. மாதம் மாதம் இப்போ நகை சீட்டு போட்டு நம்ம அந்த கடைகள்லேயே கட்டிட்டு வரோம். அப்புறம் இந்த மாதிரி சமயங்களில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம். அடுத்தபடி உபயோகமே படுத்த முடியாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த நகைகளை போட்டுட்டு இதை மாதிரி புது நகைகள் வாங்கலாம். ஆனால் இந்த அட்சய திதிக்கு ஒரு நகை வாங்கணுன்றதுக்காகவே என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க புதுசாக ஒரு மோதிரம், என்ன இது புதுசாக இருக்குது மாத்துறீங்கன்னு கேட்டால், கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மோதிரம் இதே மாதிரி வந்தது, அதை எடுத்து நாங்கள் மாற்ற வந்திருக்கோம் நாங்கள். ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் புதுசாக மாற்றுறாங்கன்னு போது நிறைய இருக்குது, கிஃப்ட் வந்தது மாற்றிக்கிறாங்க. ஒவ்வொரு முறை ஒரு நகையை நீங்கள் மாற்றும் பொழுதும் அதுக்கு சேதாரம் சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஜிஎஸ்டி நமக்கு மூணு பர்சன்ட் ஆகுது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நமக்கு லாஸ் ஒவ்வொரு நகை எடுக்கும் பொழுதும். இப்போ நூறு ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் நம்ம இந்த வீண் விரயம் மட்டும் செய்கிறோன்னும் பொழுது ஒவ்வொரு முறை நகை எடுக்கும்போதும் நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே லாஸ். அதனால் நல்லா இருக்க நகையை இந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்குறதுன்றதை அவாய்ட் பண்ணுறதுன்றது ரொம்பவே நல்லது. ஒரு மோதிரத்தில் ஒரு கல் விழுந்துருச்சு, அதுக்காக பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க இதை மாதிரி உருக்க கொடுத்துட்டு வேற ஒரு நகை வாங்குறதுக்கு போனாங்க. ஆனால் அந்த கல் வைக்க முடியுமான்னு கேட்டால் அவங்க பார்த்திங்கன்னா ஆசாரி வச்சு கொடுக்க முடியும் அப்படின்னாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு நல்லா இருக்க நகையை ரெனோவேட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. நான் கொடுத்த ரெண்டு கம்மல் ஒரு திருகாணியை பார்த்திங்கன்னா உருக்கிட்டு அவங்க சின்ன சின்ன ஒரு பால் மாதிரி எடுத்து கொடுத்தாங்க.
ஸோ இப்போ வெள்ளி திருகாணி போட்டு நல்லா அழகாக டிசைனாக இருக்க கம்மல் போட முடியும் அப்படின்பொழுது கொஞ்ச நாளுக்கு போட்டுக்கலாம். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, சில நகைகள் நம்ம சின்ன சின்னதாக இது மாதிரி பற்ற வைக்கிறது, கொக்கி போடுறது, கல் வைக்கிறது, இதெல்லாம் செய்ய முடியும், அதன் மூலமாக இன்னும் கொஞ்ச நாள் போட முடியும் அப்படின்னும் போது அந்த நகைகளை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு லாபம். போடவே முடியாது அப்படின்ற கண்டிஷன் வர நகைகளை இதை மாதிரி நம்ம உருக்க கொடுத்துட்டு இதை நம்ம கொடுத்து இதன் மூலமாக புது நகைகள் வாங்குறது எந்த விதமான தவறும் இல்லை. இதுவும் நமக்கு லாபகரமானது தான். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ பணம் இருக்குது, சேமிப்பு இருக்குது அப்படின்றவங்க வாங்கிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு நகையும் பார்த்து பார்த்து சேமித்து வைக்கிறவங்க ஒவ்வொரு புது நகைகளை கொடுத்துட்டு இப்போ இந்த அக்ஷய திதிக்கு அதே மாதிரி புது நகை வாங்குறதுன்றது லாபகரமும் இல்லை, புத்திசாலித்தனமும் இல்லை. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கிராமுக்கும் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரையும் நமக்கு லாஸ் ஆகும். ஸோ இது வந்து நான் சிம்பிளாக இப்போ நான் பதிமூணு பர்சன்ட் தான் எனக்கு வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அதுக்கு எடுக்கும்பொழுது எனக்கு பதிமூணு பர்சன்ட்டுக்கு எனக்கு ஒவ்வொரு கிராமுக்கும் ஆயிரம் ரூபாய் வரையும் லாஸ் ஆகுது. ஸோ இதுவே பதிமூணு பர்சன்ட்ன்றது இருபத்தி நாலு பர்சன்ட் அப்படின்லாம் ஆகும்பொழுது இன்னுமே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு இருபத்தி நாலு ரூபாய் கொடுத்து ஒரு ஜுவல் எடுக்கிறோன்னும் பொழுது மீதி இருக்கிறது நமக்கு ஒரு செவன்டி எயிட் பர்சன்ட் அந்த அளவுக்கு காஸ்ட் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு நகை வாங்கும் பொழுதும் இந்த அளவுக்கு நமக்கு லாஸ் ஆகுது. செய்கூலி, சேதாரம், வேட் ஒரு த்ரீ பர்சன்ட் எல்லாமே சேர்த்து லாஸ் ஆகும்போது ஒரு ஜுவல்ஸ் வாங்குறத அடிக்கடி மாத்துறதை தவிர்க்கும் பொழுது குறைஞ்சபட்சம் ஒரு நூறுரூவா கொடுக்குறோம் பொழுது இருபத்தி நாலு பர்சன்ட் இருபத்தி நாலு ரூபா நமக்கு லாஸ் ஆகும். குறைஞ்சபட்சம் இப்போ பதிமூணு பர்சன்ட் நமக்கு செய்கூலி சேதாரம் வருது, அப்புறம் அதுக்கு ஒரு வேட் த்ரீ பர்சன்ட் வருதுன்னும்போது நூற்றுக்கு பதினெட்டு ரூபா நமக்கு நஷ்டமாகுது. ஸோ இந்த கணக்கு நம்ம பார்க்கும்பொழுது நகைகள் வாங்காமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். ஸோ வாங்கக்கூடிய நகைகள் இதை நம்ம மாற்றக்கூடாது, இதை நம்ம கையிலேயே வச்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த அக்ஷய திதிக்கு வாங்குறதாகட்டும், கல்யாண நாட்களுக்கு வாங்குறது, கல்யாணங்களுக்கு வாங்குறது, அடுத்து அடுத்து நம்ம நல்லா இருக்கும்பொழுது மாற்றிட்டு மாற்றிட்டு இருக்கும்போது இந்த செய்கூலி சேதாரம் இருபத்தி நாலு சதவீதம், நூற்றுக்கு இருபத்தி நாலு சதவீதம்னா அது வந்து நான் இப்போ நூற்றுக்கு இருபத்தி நாலு ரூபா போதுன்னும் போது இப்போ லட்சக்கணக்கில் வாங்குறாங்கன்னும் போது யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு லாஸ்ன்னுட்டு. ஸோ காயினாகவே வச்சுக்கிறோம் போது பெண்கள் வந்து வெளியில் போட்டுட்டு போக முடியாது. எல்லாத்தையும் நம்ம காயின் வாங்கி வச்சுக்கிறோம்னா அதை ஆபரணமாக போட்டு போக முடியாது. ஸோ ஒவ்வொரு முறை நீங்கள் ஆபரணம் வாங்கும்பொழுது நல்லா கெட்டியாக இருக்கா, அடிக்கடி மாத்துற மாதிரி வராமல், அருந்து போகிற மாதிரி வராமல் பார்த்து வாங்கிட்டு உடனுக்குடன் நம்ம மாத்திரா மாதிரி வாங்காதீங்க. அது அந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே செய்கூலி, சேதாரம், வேட்டு இதெல்லாம் கணக்கு போடும்பொழுது நூற்றுக்கு இருபத்தி நாலு ரூபான்றது ரொம்பவே பெரிய லாஸ் தான் அது. இப்போ சிம்பிளாக பார்க்கும்போது நூற்றுக்கு இருபத்தி நாலு ரூபான்னு இருக்குது. இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இதுக்கு ஜுவல்ஸ் எடுக்கிறாங்க கல்யாணத்துக்குன்னும் பொழுது யோசிச்சு பாருங்கள் எந்த அளவில் செய்கூலி, சேதாரம், வேட்டு இதெல்லாம் நமக்கு லாஸ் ஆகுதுன்னுட்டு. ஸோ இதை கருத்தில் வச்சுட்டு சில பேர் இதெல்லாம் வேஸ்ட் ஆகுது பாருங்க, ஜுவல்ஸ் எடுக்காதீங்க அப்படின்னுவாங்க. அதுக்காக முட்டாள்தனமாக நகைகள் சேர்த்து வைக்காமல் இருக்க முடியாது. அரிசி வாங்கி வச்சுக்கோங்க அட்சய திதிக்குன்னா அரிசி வச்சு சாப்பிட தான் போகிறோம். இப்போ எனக்கு அவசரத்துக்கு ஒரு ஒரு லட்சம் வேணும், மெடிக்கல் சம்மந்தமாக ஏன்னா ஒரு தேவைக்கு வேணும், வீடு கட்டுறோம் அப்படின்னும் பொழுது படிக்க வைக்கிறோம் போது இந்த நகைகள் அடகு வைக்கிறோம் பேங்க்லன்னா தான் பணம் கொடுப்பாங்க. இவங்க சொல்கிற மாதிரி அரிசி மூட்டையை வாங்கிக்கோங்க அட்சய திதிக்குன்னா அந்த அரிசி மூட்டையை வச்சுட்டு யாரும் பணம் தர மாட்டாங்க. ஸோ அதை மாதிரியும் யோசிக்கக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக அட்சய திதிக்கு இதை மாதிரி சின்ன சின்ன ஒரு கிராம் ரெண்டு கிராம் வாங்கி சேமித்து வைக்கிறதுன்றது எந்த விதமான தவறும் இல்லை. சிறு சேமிப்பில் கொண்டு போய் பணத்தை கொடுத்து இதை மாதிரி சேர்த்து வைங்க. புது நகைகளை கொண்டு போய் தயவு செஞ்சு அதையே கொடுத்துட்டு இன்னொரு புது நகை வாங்கும்போது நமக்கு அந்த செய்கூலி, சேதாரம், வேட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லாஸ் தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கம்மலில் ஒரு கம்மலோட திருகாணி இல்லாததை மாற்றிட்டு வாங்கியிருக்கேன். அந்த மோதிரத்தையும் மஞ்சள், கல்லுப்பு இதை வச்சு தான் இந்த அக்ஷய திதியை நான் செலிப்ரேட் பண்ணேன். அக்ஷய திதிக்கு நகை வாங்குறது முட்டாள்தனம் அப்படின்ற அந்த கருத்தை தள்ளி வச்சுட்டு புத்திசாலித்தனமாக இதை மாதிரி மாத சீட்டுகள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வாங்குறது ரொம்பவே புத்திசாலித்தனம். கண்டிப்பாக நீங்கள் சிறு சேமிப்பு செய்து தங்கம் வாங்குறத தவிர்க்காதீங்க. இதை மாதிரி சேர்த்தாதான் நமக்கு நகைகள் சேரும். ஆபத்து காலங்களில் அந்த நகைகள் வந்து நமக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோஸில் என்னோட தனிப்பட்ட கருத்துக்களை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள கருத்துக்களோட நம்ம சந்திக்கலாம். பாய்.